எத்தனை தடவை நான் வேணாம் வேணாம்னு சொன்னேன்.
நீங்க எதையாவது சொன்னீங்கன்னா உங்களை இந்த பக்கம் இல்ல அந்த பக்கம் சேர்த்துறேன்,
இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்கலாம்னு பாக்குறேன்.
கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லையா உங்களுக்கு?
அப்படி நாங்க என்ன தம்பி ஏமாத்தணும்?
சேர எடுக்கக்கூடாது, வன்முறையை கையாளக்கூடாது, அகிம்சை வழியா போ. சரி திருப்பி வா, மேட்ச் விளையாடுவோம்.
எது திருப்பி?
அதானே நாங்க என்ன பண்ணோம்?
நீங்க எல்லாரும் சொன்னதையே சொல்லிட்டு இருக்கீங்க.
ஒரு நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெடிங்ஸா?
ஏய் நெகட்டிவிட்டிலாம் கிடையாது.
நான் நடிக்கிறேன்டா, நீங்க நடிக்க கூடாதுன்னு சொல்லி நான் நடிப்பேன்டா, நீங்க அதை பாப்பீங்கடா.
குள்ளே மெதுவா முணங்கிட்டு இருக்க. சத்தமா சொல்ல வேண்டியதானே, நம்ம பொண்ணு எம்ஏ இங்கிலீஷ் லிட்டரேச்சர், அதுவும் யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட்.
நான் யோக்கியன்.
கோல்டு மெடல்னு நல்ல பெருமையா சத்தமா சொல்ல வேண்டியதானே.
அது பேசணும் அப்படியே மண்டை உடைச்சிடுவேன்.
தம்பி அவன்கிட்ட போயிடாதப்பா, அவனை கொலை பண்ண கூட வாய்ப்பு இருக்கு. ரொம்ப மோசமா போயிட்டான்.
புரியா பாத்துக்கிறேன் போய்.
பேசாம என்னடா பண்ற? வாயை திறந்தாலே பொய் பொய் பொய்.
ஏங்க என்னங்க ஃப்ராடுக்காரங்க?
உங்களுக்கு ஆஃபர் ஆகவே ஆகாது.
அவ்வளவு
எல்லாமே பொய் சொல்றான்.
அப்பளம் மௌனம் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க, உண்மையா பேச மாட்டீங்களா நீங்க?
ஏய் ஆனா மனசாட்சி எல்லாம் புழுகுறீங்களடா.
வீட்டுக்கு வர சொன்னீங்களேன்னு வந்தா என்ன ஆயிடுச்சு உங்களுக்குலாம்? என்ன ஆளாளுக்கு திட்டுறீங்க, கண்டபடி பேசுறீங்க?
போடா போடா, கல் எடுத்து மண்டை உடைச்சிடும்டா, போயிடுறா போயிடுறா.
எம்ஏ தான் படிச்சிருக்காங்களா?
ஆமா தம்பி, ஆனா சர்டிபிகேட்லாம் பஸ்ல வரும்போது தொலைஞ்சிருச்சு.
எங்க போற எங்க போற? இப்படி போ, போடா ஆபீஸ்க்கு போடா.
ஓகே
போடா, மறுபடியும் போய் சொல்றேன்.
ஆமா ஆமா ஆமா
ஒரே பொய்ய மாத்தி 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 குடும்பமே பேசிட்டு இருக்கீங்க. அண்ணே அண்ணே உண்மையா பேச மாட்டீங்களா நீங்க?
ஏன் நல்லா இருப்பீங்களாடா? உன் குடும்பம் நாசமா போயிரும்டா. ஏன் விளங்குவீங்களாடா? நல்லா இருக்க மாட்டீங்களா?
இல்லையே, எங்க மயிலு.
நிப்பாட்டுங்க.
ஒண்ணு இல்ல, உங்க பையனை கூப்பிடுங்க, அவர்கிட்ட கொஞ்சம் கேட்க வேண்டியிருக்கு.
அவன் பதிலுக்கு வண்ட வண்டியா கேட்பேன் இது தேவையா உனக்கு?
சார். இல்ல அது கேட்கல.